வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையை யாரும் வெளியிலிருந்து மாற்ற முடியாது. அந்த மாற்றம் உங்களுளிருந்துதான் தொடங்குகிறது. இன்று நீங்கள் கேட்கப் போகும் இந்த 5 பிரபஞ்ச விதிகள் உங்கள் எண்ணங்கள், செயல்கள், உங்கள் எதிர்காலம் அனைத்தையும் மாற்றும் சக்தி கொண்டவை. அதிர்வு விதி, Law of Vibration. நல்ல எண்ணங்கள்தான் நல்ல வாழ்க்கையை உருவாக்கும். ஒரு சிறிய கிராமத்தில் கண்ணன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவனுடைய வாழ்க்கை முழுவதும் குறைகளால் நிரம்பியிருந்தது. பணமில்லை, வேலையில்லை, உறவுகளும் தூரமாகின. ஒரு நாள் அவன் தன்னுடைய நிலையைப் பற்றி புலம்பிக் கொண்டிருந்த போது அவன் பாட்டி சொன்னாள், கண்ணா, உன் மனதிலிருந்து வெளிப்படுத்தும் எண்ணங்கள்தான் பிரபஞ்சத்திடமிருந்து உனக்கு திரும்பக் கிடைக்கும். நீ கெட்ட எண்ணங்களை அனுப்பினால் அதுவே உனக்கு திருப்பி கிடைக்கும். எனவே உன் எண்ணங்களை மாற்று என்றாள். அந்த வார்த்தை அவன் மனதில் பதிந்தது. அந்த இரவு அவன் சிந்தித்தான், நான் எப்போதும் எதிர்மறை எண்ணங்களில்தான் இருக்கிறேன். நாளை முதல் நல்ல எண்ணங்களோடு வாழ்ந்து பார்க்கலாம் என்று முடிவெடுத்தான். அடுத்த நாள் அவன் விழித்தவுடன் சொன்னான், இன்று நல்ல நாள், எனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். அது ஒரு சிறிய மாற்றம், ஆனால் அவன் அதிர்வுகள் மாறின. சில நாட்களில் ஒரு பழைய நண்பர் அவனுக்கு வேலை கொடுத்தார். சில மாதங்களில் அவனுடைய வாழ்க்கை முழுவதும் மாறியது. உங்களுடைய எண்ணங்களே அதிர்வுகளை உருவாக்குகின்றன. அந்த அதிர்வுகளே உங்கள் வாழ்க்கையில் அனுபவங்களாக திரும்பி வருகின்றன. நீங்கள் எந்த அதிர்வில் வாழ்கிறீர்கள் என்பதே முக்கியம். இரண்டாம் விதி, காரணம் மற்றும் விளைவு. நல்ல செயல்கள் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். சரண்யா என்ற ஆசிரியர் பள்ளிக்குச் செல்லும் வழியில் ஒரு முதிய பெண்ணை பார்த்தாள். அந்த பெண் பசியால் வாடிக்கொண்டிருந்தாள். ஒரு நாள் சரண்யா ஒரு சிறிய டிபன் பெட்டியில் உணவு கொண்டு வந்து அவளிடம் கொடுத்தாள். அந்த பெண் நன்றி கூறி சொன்னாள், நல்லது செய்யும் ஒவ்வொரு செயலும் ஒரு விதை மாதிரி. அது நாளை பெரிய மரமாகும். 3 மாதங்களுக்குப் பிறகு சரண்யா ஒரு விபத்தில் சிக்கினாள். அவளை காப்பாற்றிய ஆம்புலன்ஸ் டிரைவர் யார் என்று தெரியுமா? அதே முதிய பெண்ணின் மகன். எதுவும் வீணாகாது. ஒவ்வொரு நல்ல செயலும் ஒரு எதிர்கால பலனாக மாறும். பிரபஞ்சம் நியாயம் செய்கிறது, தாமதமாக இருந்தாலும் தவறாது. மூன்றாம் விதி, ஈர்ப்பு விதி. நீங்கள் நினைப்பதைத்தான் பெறுவீர்கள். கிருஷ்ணன் என்ற இளைஞன் பெரிய கனவுகள் கொண்டவர். அவருடைய மனதில் ஒரே எண்ணம், நான் ஒரு சிறந்த பேச்சாளராக வேண்டும். ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அவர் தோல்வியடைந்த போதும் எப்போதும் சொல்லுவார், இது என் வழிதான், பிரபஞ்சம் என்னை சோதிக்கிறது.
அவர் தினமும் கண்ணாடி முன்னால் பேசுவார். அவர் மனதில் அந்த காட்சியை உருவாக்கிக் கொண்டே இருந்தார். பெரிய மேடை, மக்கள் கைத்தட்டல், ஒளி விளக்குகள். 3 வருடங்களுக்குப் பிறகு அவரது ஒரு வீடியோ வைரலானது. சில மாதங்களில் அவர் கனவு நனவாயிற்று. பிரபஞ்சம் உங்கள் எண்ணங்களை கேட்கிறது. நீங்கள் எந்த காட்சியை உங்கள் மனதில் தொடர்ந்து பார்க்கிறீர்களோ அதைத்தான் அது உங்களுக்கு தரும். ஆனால் நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்க வேண்டும். நான்காம் விதி, ஒத்ததிர்வு. நீங்கள் மாறினால் உங்கள் சுற்றமும் மாறும். மணிகண்டன் என்ற மனிதர் எப்போதும் சொல்வார், என் வாழ்க்கை மோசம், என் நண்பர்கள் மோசம், என் குடும்பத்தில் நிம்மதி இல்லை. ஒரு நாள் அவர் ஒரு ஆசானைச் சந்தித்தார். ஆசான் சொன்னார், உங்கள் வாழ்க்கை வெளியில் மாறாது, உங்களுள் மாறும்போதுதான் வெளி உலகமும் மாறும். அந்த வார்த்தை அவர் மனதைத் தொட்டது. அவர் தன் பழக்கங்களை மாற்ற ஆரம்பித்தார். நன்றி சொல்ல கற்றுக்கொண்டார். கோபத்தை குறைத்தார். பிறரை குறை சொல்லாமல் இருந்தார். சில நாட்களில் அவர் கவனித்தார், சுற்றியுள்ளவர்கள் மெல்ல மாற ஆரம்பித்தனர். அவருடைய வாழ்க்கை அமைதியாக மாறியது. உங்கள் உலகம் உங்கள் உள்ளத்தின் பிரதிபலிப்பு. நீங்கள் மாறினால் உங்கள் உலகம் தானாக மாறும். ஐந்தாம் விதி, விடாமுயற்சி. ஒருபோதும் நம்பிக்கையை கைவிடாதீர்கள். ஆனந்தி என்ற பெண் ஒரு ஓவியக் கலைஞர். அவள் பலமுறை தோல்வி அடைந்தாள். அவளுடைய ஓவியங்களை யாரும் வாங்கவில்லை. அனைவரும் சொன்னார்கள், இது உனக்கான வேலையில்லை, இது உனக்கு பொருந்தாது. ஆனால் அவள் நம்பிக்கையோடு சொன்னாள், பிரபஞ்சம் எனக்கு தாமதம் செய்கிறது, ஆனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அது எனக்கு நியாயம் செய்யும். அவள் தினமும் வரைந்து கொண்டே இருந்தாள். ஒரு நாள் ஒரு பிரபலமான ஆர்ட் கேலரியில் அவளுடைய ஓவியம் வெளிப்படுத்தப்பட்டது. அந்த ஓவியம் அவளுக்கு புகழையும் பணத்தையும் ஒரே நேரத்தில் தந்தது. பிரபஞ்சம் உங்களை சோதிக்கும், ஆனால் விட்டுவிடாதவர்களுக்குதான் வெற்றி கிடைக்கும். விடாமுயற்சி என்பது பிரபஞ்சத்தின் முக்கிய சாவி. இந்த 5 விதிகள் யாருக்கும் புதிதில்லை. ஆனால் அவற்றை உண்மையாக நடைமுறைப்படுத்துபவர்கள் சிலரே. இன்று நீங்கள் இந்த கதைகளை கேட்டிருந்தால் அது பிரபஞ்சத்தின் ஒரு சைகை, உங்கள் வாழ்க்கை மாற்றப்படப் போகிறது. நல்ல அதிர்வில் இருங்கள், நல்லது நினையுங்கள், நல்லது செய்யுங்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக காத்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளவும் மறக்காதீர்கள். நன்றி.